நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சியால் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, என்னவெல்லாம் அதிரடி மாற்றங்கள் நிகழப் போகின்றது, குரு பெயர்ச்சியால் உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பம் ஏற்பட போகின்றதா, உங்களுடைய குடும்பத்தின் நிலை, தொழில், பொருளாதார நிலை, பண வரவு இவையெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் எப்படி இருக்க போகின்றது, இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் செய்யணும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது, எதையெல்லாம் செய்தால் மிக பெரும் யோகமும் அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வரும் அப்படின்ற மாதிரி இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்க போகின்றது, வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்னென்ன அப்படின்ட்டு தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும். துலாம் ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட மாற்றங்கள் நிகழப்போகின்றது. குரு பகவான் உங்களுக்கு என்னவெல்லாம் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றார், என்னவெல்லாம் சோதனையை கொடுக்க போகின்றார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி நிகழ இருக்கின்றது. கால சக்கரத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீடான ரிஷப ராசிக்கு தான் குரு பகவான் செல்கின்றார். ஜோதிடத்துல சில கிரகங்களுடைய நகர்வு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுலையும் சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான் இவற்றினுடைய பெயர்ச்சிகள் அதீத முக்கியத்துவத்தோட இருக்கின்றது. அதுலையும் குரு பெயர்ச்சி மிக மிக முக்கியமான ஒன்று. குரு பெயர்ச்சி நடக்கும் போதெல்லாம் பல ராசிகளுக்கு வாழ்க்கை அப்படியே பாசிட்டிவாக மாறிய சம்பவங்கள் ஏராளமாக இருக்கின்றது. அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு பெயர்ச்சியால் நடக்க போகும் மாற்றங்கள் என்னென்ன? இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா தற்போது குரு பகவான் மேஷ ராசியில் இருக்கிறாரு. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார். குரு பகவான் உங்களுடைய துலாம் ராசிக்கு எட்டாவது இடத்தில் வந்து அமர்கின்றார். குரு பகவான் உங்களை பார்க்காமல் மறைகிறார் அப்படின்றதுனால ஒரு சில நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். அதாவது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. உங்களுடைய ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். குடும்பத்தில் இதுவரை ஏற்பட்டு வந்த மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள், சச்சரவுகள், சண்டைகள் குறையும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம் கைகூடி வரும். வேலை நிமித்தமா இடமாற்றமும் ஏற்பட போகின்றது. வேலை மாற்றமும் ஏற்பட போகின்றது. முகத்துல ஒரு பொலிவு பிறக்கப் போகின்றது.
ஆனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதை விட கெட்டதையே கொஞ்சம் அதிகம் தரும் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். காலசக்கரத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீடான ரிஷப ராசிக்கு தான் குரு பகவான் போறாரு. இதற்கு முன்னாடி உங்களுடைய துலாம் ராசிக்கு ஏழாவது இடத்தில் குரு பகவான் இருந்தாரு. இப்போது எட்டாவது இடத்திற்கு வருகின்றார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பொதுவாகவே குரு சில பிரச்சனைகளை தருவார். அந்த வகையில துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குழந்தைகளுக்கு வரன் தேடுவதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண வரன் தேடுறீங்க பார்த்தீங்களா, அதில் ஜாக்கிரதையாக இருக்கணும். போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். விபத்து ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருப்பதால் கவனமாக இருக்கணும். பங்காளிகள் உறவில் சிக்கல்கள் ஏற்படும். பண தேவை அதிகம் இருக்கும். கையில் காசு சுத்தமாக நிற்காது, செலவாகி கொண்டே இருக்கும். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க இந்த காலகட்டத்தில். நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்கு உங்களுக்கே எதிராக திரும்பலாம். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவதில் கவனமாக இருங்க. தவறாக முடிய வாய்ப்பு இருக்கின்றது. குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக போகஸ்தானத்தை பார்ப்பதால நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க போறீங்க. மனதளவில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். பலதரப்பட்ட மக்களுடைய ஒத்துழைப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தூரதேச பயணம் தொடர்பான முயற்சிகள் சிலருக்கு கைகூடி வரும். குரு பகவான் ஏழாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால சாமர்த்தியமான பேச்சுகளின் மூலமா இழுபறியாக இருந்து வந்த தன வரவுகளை பெறுவீங்க. குடும்பத்துல புதிய நபர்களுடைய அறிமுகம் மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை உண்டாக்கும். விலை உயர்ந்த பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை நிச்சயம் நிறைவேற்றுவீங்க. குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதால உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பான சூழ்நிலை ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். பழைய சிந்தனைகளால அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்களும் கைகூடி வரும். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல நிற்பதால எதிர்பாராத சில திடீர் வரவுகளும் இருக்கின்றது. வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல திருப்பங்கள் ஏற்படும். இனம் புரியாத சிந்தனைகளால மனதளவில் குழப்பம் ஏற்படும். புதிய முயற்சிகள்ல ஆலோசனைகளை பெற்று முடிவெடுப்பதுதான் நல்லது. சகோதரர்களின் வழியில ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் உங்களுக்கு ஏற்படும். குரு பகவான் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிருத்திகை நட்சத்திரத்துல சஞ்சரிப்பதால உடல் ஆரோக்கியத்துல ஏற்ற இறக்கமான சூழல் உங்களுக்கு ஏற்படும். திட்டமிட்ட பணிகள்ல தாமதம் ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலையுமே விழிப்புணர்வோட செயல்படுவது தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது.
கொடுக்கல் வாங்கல்ல சூழ்நிலை அறிந்து முடிவெடுங்க. யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கக்கூடாது, கொடுத்தா திரும்ப வருமா அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் ஆராய்ந்து அதன் பிறகு கொடுக்கல் வாங்கல்ல ஈடுபடுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது அப்படின்றதையும் சொல்லியே ஆகணும். குரு பகவான் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மற்றும் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் வியாபார பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறவினர்களிடத்தில் அனுசரித்து போங்க. உத்தியோகத்தில் எதிர்பாராத சில இடமாற்றங்களால் தடுமாற்றம் ஏற்படும். உங்களுடைய பேச்சுகளில் நிதானத்தை கடைபிடிங்க. குரு பகவான் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நாலு முதல் பதினாலு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நாலு வரைக்கும் மற்றும் ஐந்து நாலு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பத்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மிருகசீரிஷ நட்சத்திரத்துல சஞ்சரிப்பதால குடும்ப உறுப்பினர்களிடத்துல நிதானமா இருக்கணும். எதிர்பாராத சில செலவுகளால கையிருப்புகள் குறையும். கூட்டாளிகளின் வழியில அலைச்சல்கள் ஏற்படும். போட்டி தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகள் தாமதமாகத்தான் கிடைக்கும். எதிலையும் சந்தோஷமான ஒரு மனநிலையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயம் அடைவீங்க அப்படின்ட்டும் சொல்லலாம். குரு பகவான் பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வக்ர சஞ்சார நிலையில இருப்பதால நெருக்கடியான சூழல் படிப்படியாக இந்த காலகட்டத்தில் குறையும். தடைபட்டு வந்த பணிகளை மேற்கொள்வதற்கு சாதகமான சூழ்நிலை உண்டாக்கும். மற்றவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை இந்த காலகட்டத்தில் நிச்சயம் தவிர்க்கணும். மனதளவில் புதுவிதமான பக்குவம், தெளிவு எல்லாமே ஏற்படும். இந்த குரு பெயர்ச்சியால தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். குடும்பத்தில் சில மகிழ்ச்சியான சூழல் அமையும். உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ளார இருக்கும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். ஆன்மீக தொடர்பான பயணங்களை மேற்கொள்வதற்கான சூழல் அமோகமாக இருக்கின்றது. மாணவர்களுக்கு கல்வியில் புதிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். மறதி தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தாய் வழியில் சரியான வழிகாட்டுதல் மூலமா மாற்றம் உண்டாகும். கலை சார்ந்த கல்வியில் தனிப்பட்ட ஈர்ப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல ஒரு விதமான ஆர்வம் இன்மை உண்டாகும். சில பணிகள்ல மற்றவர்களை நம்பி இருக்காம நீங்களே முடிவெடுப்பது தான் நல்லது. சில விஷயங்கள்ல அனுபவ அறிவை பயன்படுத்துவது சாதகமாக இருக்கும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு சற்று குறைவாகத்தான் இருக்கும். மற்றவர்களுடைய செயல்பாடுகளால மனதில் ஒரு விதமான குழப்பமும் தடுமாற்றமும் ஏற்படும். வியாபார பணிகள்ல முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் இருக்கு. உடன் பிறந்தவர்கள் ஆதரவா இருப்பாங்க.
தகவல் தொடர்பு சாதனங்களின் மூலமாக மிக பெரும் ஆதாயத்தை அடைவீங்க. சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீங்க. கூட்டாளிகளின் வழியில் ஆதரவுகள் இருக்கு. வியாபார அபிவிருத்திக்கான உதவிகள் சாதகமாக இருக்கு. கலை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கும் தன வரவுகள் தாராளமாக இருக்கும். பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாக்கும். பயணங்களின் மூலமாக எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வித்தியாசமான செயல்பாடுகளின் மூலமாக பலருடைய கவனத்தையும் நீங்கள் ஈர்ப்பீங்க. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகின்றது. போட்டிகளை சாமர்த்தியமாக வெற்றி கொள்வீங்க. உடன் இருப்பவர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த விதத்தில் சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்வீங்க. நண்பர்களின் வழியில அனுகூலமான வாய்ப்புகள் நிச்சயம் இருக்கின்றது. குரு பெயர்ச்சியால பேச்சுகளின் மூலமாக உறவினர்களின் ஒத்துழைப்பையும் புதிய அனுபவ அறிவால முன்னேறுவதற்கான வாய்ப்புகளையும் நீங்களே உருவாக்கி கொள்வீங்க. இந்த குரு பெயர்ச்சியில உடன் பிறப்புகளிடம் விட்டு கொடுத்து செல்வதோ விவேகமான அணுகுமுறைகளை மேற்கொள்வதோ மிக பெரும் ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து குரு பெயர்ச்சி அப்படின்றதுனால கவனமாக இருக்கணும். குருவினுடைய பார்வை இரண்டு, நாலு மற்றும் பனிரெண்டாம் இடங்களின் மீதும் விழுகின்றது. இதனால பாதியிலேயே நின்று போன வேலைகளை இனி முழு மூச்சோட முடித்து விடுவீங்க. வரவேண்டிய பணம் வீடு தேடி வரும். உங்களுக்கு கெடு பலன்கள் குறைந்து நற்பலன்கள் குறிப்பிட்ட காலகட்டத்தில் நிச்சயம் உண்டாகும். அதாவது இந்த குரு பெயர்ச்சி ஒரு வருட காலத்தில் மிக சிறப்பாக நடக்கும். ஆனால் உங்களுக்கு ஆறு மாத காலம், பிற்பாதி ஆறு மாத காலம்தான் நற்பலன்கள் கிடைக்கும். வீடு கட்ட நிலம் வாங்குவீங்க, சொந்த வீடு வாங்குவீங்க. அது மட்டுமல்ல, நினைத்தது எல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் நடக்கும். உங்களை தேடி பல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். அதை நிச்சயம் நீங்கள் பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் ஒரு அமோகமான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். திருமணம் தள்ளி போனவர்களுக்கு விரைவில் கல்யாணம் கைகூடி வரும். பிள்ளைகளின் கோபம் தணியும். அவர்களுடைய வாழ்க்கை தரம், வசதி வாய்ப்புகள் உயரும். நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டும் அப்படின்னா விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா பிரச்சனைகள் அனைத்தும் முடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பண விஷயத்துல யாருக்கும் வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிக பெரும் நன்மைகளை அள்ளி கொடுக்க போகின்றார். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் அப்படின்னாலும் பெரிய முதலீடுகளில் ஈடுபடாதீங்க, சிக்கல்களில் மாட்டிக்கொள்வீங்க. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். அலுவலகத்தில் மற்றவர்களை நம்பி முக்கிய விஷயங்களை ஒப்படைக்காம நீங்களே நேரடியாக சென்று முடிவெடுப்பது தான் உங்களுக்கு நல்லது.
குருவினுடைய பார்வை எதையும் தைரியமாக முடிவெடுக்கும் ஒரு சக்தியை உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும். எதிர்பாராத சில வரவுகள் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகி உங்களை திக்கு முக்காட வைக்கும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீங்க. மனதளவில் மாற்றமான சிந்தனைகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடத்துல அனுசரித்து போங்க. சூடு சார்ந்த பிரச்சனைகள் நீங்க போகின்றது. மற்றவர்களுடைய விஷயங்கள்ல, தனிப்பட்ட விஷயங்கள்ல தலையிடுவதை இந்த காலகட்டத்தில் தவிர்த்திடுங்க. மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை சொல்வதையும் தவிர்த்திடுங்க. உங்களுடைய ராசிக்கு குரு பெயர்ச்சியால் ஏகப்பட்ட நன்மைகள் நடந்தாலும் சில கெட்ட நிகழ்வுகளும் நடக்கும் அப்படின்றதுனால மிக மிக கவனமாக இருப்பது நல்லது. உறவினர்கள் வழியில சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். எதையும் சமாளிக்கும் பக்குவம் ஏற்படும். அனுபவ அறிவால சில முடிவுகளை எடுப்பீங்க. அந்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நன்மதிப்பையும் ஏற்படுத்தும். மனதளவில் தெளிவு பிறக்கும். எதிர்பாராத திடீர் செலவுகளும் உண்டாகும். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவார்கள். ஆன்மீக பயணங்களை அடிக்கடி மேற்கொள்வீங்க. பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் கவனத்தோடு இருங்க. தேவையற்ற பயணங்கள் மற்றும் புதிய முயற்சிகள் சார்ந்த செயல்பாடுகளில் கவனத்தோடு இருங்க. தன வரவுகளில் சில நேரங்களில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். செயல் திறமை வெளிப்படும். மறைமுக திறமைகளின் மூலமாக சாதகமான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீங்க. வழக்கு சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் ஈடேறும். உயர் அதிகாரிகளை பற்றிய புரிதல் உண்டாகும். யார் எப்படி அப்படின்றத இந்த காலகட்டத்தில் நிச்சயம் நீங்கள் புரிந்து கொள்வீங்க. இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலகட்டம், அதாவது ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ சங்கடங்கள் ஏற்பட்டாலோ நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், தெய்வ வழிபாடு. ராமேஸ்வரம் கோவிலுக்கு சென்று ஒரு முறை பூஜை செய்து வழிபடுங்க. பழனி இடும்பன் கோவிலுக்கும் செல்லுங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் துலாம் ராசிக்காரர்கள் சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பற்றி ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய பலரும் குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் ஒரு சிறப்பான வாழ்வை வாழ இது கண்டிப்பாக உதவும்.